சூப்பராக கொத்து புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், டேஸ்ட்டாக சூப்பராக செம்மையாக இருக்குது. செம்ம சூப்பர். காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் என் வீடியோ வரும். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எப்பயும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சூப்பராக கொத்து புரோட்டா ரெடி. இந்த கொத்து புரோட்டா செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளானது. ஆயில் ஒரு நாலு ஸ்பூனு, கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். க வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி ஒரு கில்லு, நாலு பல் பூண்டு தட்டி போட்டு மூணு புரோட்டா புரோட்டாவை நல்லா ஊற்றி விட்டு வச்சுட்டு தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டு நல்லா கிளறிட்டு சோ சோயா சாஸு கொஞ்சம் ஊற்றி முட்டையை ரெண்டு உடச்சி ஊற்றி கிளறி நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு வ நல்லா கிளறிட்டு இந்த புரோட்டாவை கொட்டி நல்லா கிளறி சோயா சாஸ் ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அந்த கொ உங்களுக்கு வீட்டில் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு இருந்தால் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி கிளறிட்டிங்கன்னா செம்ம புரோட்டா ரெடி. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த தக்காளி தொக்குலேயே நான் தக்காளி அரைச்சி ஊற்றி தொக்கா பண்ணிட்டேன். அது மாதிரி தொக்கா பண்ணி அதில் புரோட்டாவை கொட்டி கிளறி சூப்பராக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, அவ்வளோதான். சூப்பராக கொத்து புரோட்டா, முட்டை கொத்து புரோட்டா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.